ஆரம்பிக்கிறேன். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேடலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண்அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண்அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் பெருவ செருவில் புனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேடலாகி உலகை ஈரடியால் நடந்தான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பூணாதனலும் தருகண் வேடம் வருக வளைமறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் கூந்தல் ஆட்சி தயிர் பண்ணை நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் பல்லாலாகம் வில்லால் குனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. குடையாவரையால் நிறைமுன் காத்த பெருமான் வருவாத விடைதான் கேடுமென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்கூன்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. காண எங்கும் குரங்கும் முதுகும் படையா அடலரக்கர் மானமழித்து நின்ற வென்றி அம்மான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதமுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் அமரும் புரைமின் நமோ நாராயணமே. நின்றவரையும் கிடந்த கடலும் திசையும் இரு நிழலும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மனார் குன்று குடையா எடுத்த அடிகளுடைய திருநாமம்
நன்று காண்பின் சொன்னேன் நாராயணமே.
தொண்டீர் நமோ
மாறி அல்லே பொழிய
அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கார் குன்றம் குடை ஒன்றேந்தி நிறையைச் சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. பொங்கு புணரி கடல் சூழாடை நிலமாமகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகனாய் எங்களடிகள் இமையோர்களுடைய திருநாமம் சங்கு
வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணமே.
சொல்லலாமா? பொங்கு புணரி கடல் சூழாடை நிலமாமகள் மலர் மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்களடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உறைவின் நமோ நாராயணமே. பாவித்தடந்தூள் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சிற்கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. வாவித்தடந்தூள் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சிற்கொண்டு நம்பி நாமத்தை வாவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.